வணக்கம் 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 எனது சொந்தங்களே. என்னுடைய இரண்டு பிள்ளைகள், என்னுடைய அன்பான இரண்டு பிள்ளைகள், twenty three B C two seven six four வெள்ளையன், twenty four D fifty six twelve maroon. இந்த இரண்டு பிள்ளைகளோட சாவி. இதில் எப்பவுமே வந்து என்னுடைய குலசாமி, என்னுடைய பங்காளி முருகன், ஓம் சரவணபவா, ஓம் முருகா. இந்த எப்பவுமே நம்முடைய சாவியோட கீச்சைன் இதுதான். இதை வெள்ளையன் twenty three B C two seven six four, twenty four D fifty six twelve. என்னை காக்கும் என்னுடைய இரண்டு பிள்ளைகள் என் குடும்பத்தையும் எங்களையும் இன்னி வரையில் தாங்கி எந்த ஒருமான ஒரு குறைகளும் இல்லாமல் சிறப்பான செல்ல பிள்ளைகளாக எங்களை பாதுகாத்து வந்துட்டுருக்க, என் குடும்பத்தை காத்துக்கிட்டு இருக்க தெய்வங்கள் என் பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகள். நன்றி முருகா. God is great. O Muruga.